ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லப்பிள்ளையே, நாளை உனக்கு ஒரு திருப்பம் கிடைக்கும் என் செல்லமே. இது உன் முருகப்பெருமானின் வாக்கு. நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? சந்தோஷமாக தூங்கு என் செல்லமே. உன் பல நாள் வருத்தங்கள், கஷ்டங்கள், துயரங்கள், கண்ணீர்கள், புலம்பல்கள் எல்லாவற்றுக்குமே இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நாளை உனக்கு நல்லதொரு திருப்பம் கிடைக்கப் போகிறது. ஆம் செல்லமே, ஏனென்றால் உன் தன்னம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் கிடைத்த கனிதான் அது, அந்த வெற்றி. நீ இந்த முருகப்பெருமானிடம் மாலை மாலையாக கண்ணீர் விட்டதற்கு பலன் கிடைத்து விட்டது என் செல்லமே. தாமதமானதிற்கு நீ சில நேரங்களில் என்மேல் சங்கடப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது கோபப்பட்டிருந்தாலும் சரி, அல்லது சில நேரங்களில் என்னை திட்டியிருந்தாலும் சரி, என் செல்லப்பிள்ளை நீ, உனக்கு சில காரணங்களால் தான் தாமதம். தாமதம் நன்மைக்கு என்று நினைத்துக்கொள். முருகா என்று என்னையே சரணாகதி அடைந்த உனக்கு தக்க நேரத்தில் உன்னை வந்து தூக்கி விடுவேன். நீ நினைத்தது நினைத்தபடி நடக்கப் போகிறது. முருகா, உனக்காக ஒன்று சொல்கிறேன் கேள். வாழ்க்கை என்பது நீண்ட பயணம். அந்த பயணத்தில் மேடுகளும் பள்ளங்களும் குறுகலான பாதைகளும் அகலமான பாதைகளும் சறுக்கல்களும் முட்களும் காடுகளும் அனைத்தையும் நீ கடந்துதான் வர வேண்டும். உனக்காகத்தானே, உனக்காக வழிகாட்டியாகத்தானே நான் இருக்கிறேன். இதோ என் கரங்களை இறுக பற்றிக்கொள். மனதை தளரவிடாமல் இரு. கவனம் சிதறாது சிந்தித்து ஒவ்வொரு அடியாக எடுத்து வை. முருகா முருகா என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே ஒவ்வொரு அடியையும் எடுத்து வை. தைரியம் இருந்து விட்டால் எதையும் தாண்டி வந்து விடலாம். உனக்காக நீ தேடும் பாதையின் முன்னேயும் உனக்கு வழிகாட்டியாகவும் பின்னேயும் பாதுகாவலனாகவும் வந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? அப்படி இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுகிறாய்? கவலையை விட்டுவிடு. உன் மனதில் இருப்பது ஒரே ஒரு கேள்விதான். நிச்சயமாக அது என்னிடத்தில் கேட்க உன்னிடத்தில் தோன்றுகிறது. முருகா, நீங்கள் முன்னேயும் பின்னேயும் துணையாக வருகிறீர்களே, அப்படியிருந்தும் ஏன் எனக்கு துன்பங்கள் வருகிறது என்றுதானே உனது கேள்வி. நீ கேட்டது கேள்வி சரியான கேள்விதான் என் மகளே.
உன்னுடைய பலமே உன்னுடைய ஆன்மாதான். இது உன் ஆன்மாவுக்கு தெரியும். ஆனால் மாயை சூழ்ந்த மனம் கொண்ட இந்த மானிட பிறவிக்கு அதன் பலத்தை மறைத்து காட்டுவது இயற்கையே. உன் பலவீனத்தை திரும்ப திரும்ப பலவீனாக்காமல் உன் ஆன்மாவை பலமாக்கி நான் வெளிப்படுத்துகிறேன் உனக்கு. கஷ்டத்தை எல்லாம் தாண்டி வந்தால்தானே வாழ்க்கை. பிறப்பு என்று இருந்தால் வாழ்வு என்று ஒன்று உண்டு. வாழ்வு என்றால் கஷ்டங்கள் இன்பங்கள் என்று இருக்கத்தான் செய்யும். இது இயற்கையின் நியதிதானே. நீ எத்தனை முறை விழுந்தாலும் பரவாயில்லை, தைரியமாக எழுந்திரு. எப்படி முன்னேறுவேன் என நம்பிக்கையுடன் எழுந்து முயற்சி செய்து எழுந்திரு. நான் உன்னை கைதூக்கி விடுகிறேன். ஆம் செல்லமே, அந்த தருணத்தை நீ இப்பொழுது எட்டிவிட்டாய். நீ வாழ்க்கையின் கஷ்டத்தின் கடைசி நுனியில்தான் இருக்கிறாய். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கத்தான் போகிறது. அதே நேரத்தில் எது உன்னை துன்புறுத்தினாலும் கவலைப்படாமல் இரு. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. எதுவும் என்னை மீறி நடக்காது என்பதை தீர்க்கமாக நம்ப வேண்டும். மேலும் எது நடந்தாலும் அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக முதலில் நம்பு. அதே நேரத்தில் சகித்து கொள்ள முயற்சி செய். எல்லா பிரச்சனைகளும் எனது பாதத்தில் சமர்ப்பித்து விடு. ஏனென்றால் எதுவும் நிரந்தரமில்லை. இன்று உனக்கு கஷ்டம் என்றால் அதே நேரத்தில் அடுத்த ஒரு 10 நிமிடத்தில் அந்த கஷ்டங்கள் மறையக்கூட வாய்ப்புகள் இருக்கிறது. சில நேரங்கள் கஷ்டங்கள் தொடர்ந்து கொண்டே இருக்கலாம். எதுவும் நிரந்தரம் இல்லை. அதே நேரத்தில் சந்தோஷம் உன்னை ஆட்கொள்ளும். அதே நேரத்தில் அந்த சந்தோஷம் நீடித்து வருவதில்லை. உடனே சில பிரச்சனைகள் வந்து அந்த சந்தோஷம் மறையும். வாழ்க்கை என்பது சுழற்சி தானே. அந்த சுழற்சியில் சந்தோஷம், இன்பம், துன்பம் எல்லாம் வரத்தான் செய்யும். இவையெல்லாம் கடந்து சென்றால்தானே வாழ்க்கை என் செல்லமே. எல்லாமே ஒரு நாள் மாறும் என்பதை முதலில் நம்பு. எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் இந்த முருகப்பெருமான் நான் உன்னை தாங்கி நிற்பேன் என்பதையும் முழுவதுமாக நம்பு. அதே போலத்தான் வாழ்க்கையில் சிலர் உன் மனதிற்கு மகிழ்ச்சியான நினைவுகளாக இருப்பார்கள். சிலர் உன் மனதிற்கு பாடம் புகட்டி அனுபவம் என்ற நினைவுகளை பரிசளித்திருப்பார்கள். அவர்கள் உன்னை காயப்படுத்தினார்கள், உனக்கு துரோகம் செய்தார்கள், அவர்கள் உனக்கு கஷ்டத்தையே கொடுத்திருப்பார்கள் என்ற சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டாலும் அந்த இடத்தில் கோபப்படாமலும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள். ஏனென்றால் உன்மேல் படர்ந்துள்ள கர்மா என்ற தூசியை அவர்கள் துடைத்து எடுக்கிறார்கள்.
அந்த கர்மத்திலிருந்து யாரும் தப்புவதும் இல்லை. எல்லோரும் அந்த மாதிரியான சூழ்நிலைகளை சந்தித்து தான் ஆக வேண்டும். நீயும் தலை உயர்ந்து எடுக்கும் காலத்தில் நுழைந்து விட்டாய். எது வந்தாலும் அதை நேருக்கு நேர் சந்தித்து அதை துணிச்சலுடன் தாண்டி செல்லும் மனது இதற்கு முன் உன்னிடத்தில் இருந்ததா என்று யோசித்துப்பார். ஏனென்றால் இப்போதுள்ள உன் பாதையில் உன் வெற்றிக்கு தனியாய் உழைக்கத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் உனக்கு வெற்றி கொண்ட நேர்முகம்தான். நாளைய பொழுது உனக்கான பொழுதுதான். எல்லா தடைகளையும் தகர்த்து உன் தடயங்களால் உன் வாழ்க்கையை வெற்றியாய் அமையப் போகிறது பார். உன் வாழ்வில் நீ பார்த்த விஷயங்கள் உன் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. அதைத்தான் மனதளவில் உள்ள பாதிப்பு தான் அது எல்லாமே தான் உன் எண்ணங்களாக சில இடங்களில் அது வெளிப்படுகிறது. உன் ஆதங்கம் எனக்கு புரிகிறது. உன்னை எப்படி மாற்றிக்கொள்வது, ஏன் இந்த நிலை என உன்னுடைய கண்ணீர் அனைத்திற்கும் இந்த முருகப்பெருமானிடம் பதில் இருக்கிறது. ஆனால் அவற்றை உண்மையான மனதோடு ஏற்றுக்கொண்டு நடைமுறைக்கு கொண்டு வருவதில்தான் உன் பிடிவாத குணம் தெரிகிறது. கவலைப்படாதே. அது எல்லாம் என்றைக்கு மறுகிறதோ அன்று உன்னிடத்தில் ஆசைப்பட்ட அத்தனை மாறுதல்களும் நிச்சயமாக ஒவ்வொன்றாக நடக்கும். கவலைப்படாதே என் செல்லமே. நாளைய பொழுது உனக்கு நல்ல பொழுதாக விடியப் போகிறது. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை இந்த முருகப்பெருமான் ஏற்றுவேன். கவலைப்படாதே. ஆகவே வாழ்க்கையில் நீ வெகு சீக்கிரமாக முன்னேறப் போகிறாய் என் செல்லமே. உன்னுடைய அதிர்ஷ்ட நேரத்தை தக்க முறையில் பயன்படுத்திக்கொள். உனது எதிர்காலத்தை நான் நிர்ணயித்து விட்டேன். எல்லாவற்றிலும் நீ சிறந்து விளங்கப் போகிறாய். நாளை காலை பொழுதில் பல ஆச்சரியங்கள் காத்திருக்கிறேன். நிச்சயமாக மகிழ்ச்சி அடைவாய். உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே நடக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.